பொருளை அனைத்து புனிதர்கள் தேவாலயத்தில் விசேட ஆராதனைகள் இடம்பெற்றன. கொழும்பு பேராயர் பேரருட் திரு மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் ஆராதனை நடைபெற்றது. தற்போதைய அரசியலமைப்பை ரத்து செய்ய வேண்டும் என பேராயர் இதன்போது கருத்து தெரிவித்தார்.
හේතු වන ඒකාධිපති ව්‍යවස්ථාව අප රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදයට එල්ල වූ මරු ප්‍රහාරයක් ලෙස අප රටේ නූතන ඉතිහාසයේ ලෙන්වල භීෂණ සංස්කෘතියේ උල්පත් ලෙසද අවනීතිය ලෙඩ දුන්න අපරාධ ව්‍යුහවල සංක්ෂිප්තය ලෙසද සැලකිය හැකි නිසා එම ව්‍යවස්ථාව වහා අවතක්සේරු කර මෙය අපේ සැබෑ වූ ආගමික සංස්කෘතික හා සමාජීය නවෝදයක් ඇති කළ හැකි දූෂණයටද දූෂණයටද අවනීතියටද කිසිදු ඉඩක් නොදෙන රටේ සියලුම ජනකොටස් පවුලේ දරුවන් මෙන් එකඟ වී කිරීමට අවශ්‍ය නව ව්‍යවස්ථාවක් ගෙන ආ යුතු වේ.
இந்த நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள அனைத்து பேரழிவுகளுக்கும் காரணமான சர்வாதிகார அரசியலமைப்பு எமது நாட்டின் ஜனநாயகத்திற்கு ஒரு மரண அடியாகவும் எமது நாட்டின் நவீன ஜனநாயகத்தை இரத்தத்தால் நனைத்த பயங்கரவாத கலாசாரத்தின் ஆரம்பமாகவும் அநீதியான வியூகங்களின் சுருக்கமாகவும் கருதப்படலாம். ஆகவே இந்த அரசியலமைப்பை உடனடியாக ரத்து செய்து நாட்டிற்குள் கலாசாரம், மத சுதந்திரங்களை மீட்டெடுக்கக்கூடிய ஊழலுக்கு, பயங்கரவாதத்திற்கு சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு எவ்வித சந்தர்ப்பங்களும் வழங்காத அனைத்து சமூகத்தினரையும் ஒரு தாய் பிள்ளை போல் இணைப்பதற்கான வழியை ஏற்படுத்தும் ஒரு புதிய அரசியலமைப்பினை கொண்டு வர வேண்டும்.
දැනට පවතින වර්තමාන ව්‍යවස්ථාවට තවදුරටත් ආරක්ෂා කිරීමක් එයට අනුබල දීමට හෘද සාක්ෂියක් ඇති කිසිවෙකුට කළ නොහැකි දෙයකි.
மனசாட்சியுள்ள ஒருவராலும் தற்போதைய அரசியலமைப்புக்கு வலு சேர்க்க முடியாது.
இதேவேளை யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் எழுபத்தேழாவது சுதந்திர தின நிகழ்வுகள் இன்று நடைபெற்றன. இலங்கையின் எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை சிறப்பிக்கும் வகையில் ஐக்கிய இளைஞர் இயக்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியிலிருந்து யாழ் நகர் வரை வாகன பேரணியொன்றும் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா மாவட்ட செயலகத்தில் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் எழுபத்தேழாவது சுதந்திர தின நிகழ்வுகள் நடைபெற்றன.
இருபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் வவுனியாவில் வன்னி மக்கள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் வாகன பேரணியொன்றும் இடம்பெற்றது. வவுனியா புதிய பஸ் நிலையத்துக்கு முன்பாக ஆரம்பமான பேரணி வவுனியா தெற்கு வலய கல்வி அலுவலகம் வரை முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்ட செயலகத்திலும் சுதந்திர தின நிகழ்வுகள் நடைபெற்றன. மன்னார் மாவட்ட செயலகத்தில் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் சுதந்திர தின நிகழ்வுகள் நடைபெற்றன. அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் சுதந்திர தின நிகழ்வுகள் நடைபெற்றன. இதன்போது மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியூடாகவும் மட்டக்களப்பு திருகோணமலை பிரதான வீதியூடாகவும் இரண்டு வாகன பேரணிகள் காந்தி பூங்காவை வந்தடைந்தன.
இதனிடையே எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு மத்தி கல்வி வலயத்தின் ஏற்பாட்டில் வலய கல்வி பணிப்பாளர் தலைமையில் முஸ்லிம் பாடசாலை மாணவர்களின் பங்கு பெற்றுதலுடன் காத்தான்குடியில் பேரணியொன்றும் முன்னெடுக்கப்பட்டது. கல்முனை மாநகர சபையின் ஏற்பாட்டில் மாநகர சபை ஆணையாளர் தலைமையில் சுதந்திர தின நிகழ்வுகள் கல்முனையில் நடைபெற்றன. சுற்றுலா கைத்தொழில் மன்றத்துடன் இணைந்து அருகம்பை ஆட்டோ உரிமையாளர்கள் ஏற்பாடு செய்த சுதந்திர தின நிகழ்வு அருகம்பையில் நடைபெற்றது. இதன்போது வாகன பேரணியொன்றும் முன்னெடுக்கப்பட்டது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு தோப்பூர் நூரியா அரபு கல்லூரியின் ஏற்பாட்டில் மாணவர்களின் பேரணியொன்றும் முன்னெடுக்கப்பட்டது.
எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பல்வேறு நாடுகளின் அரசுத் தலைவர்களும் இலங்கைக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நட்பை தொடர்ந்தும் அவ்வாறே முன்னோக்கிக் கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுப்பதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தெரிவிக்கின்றது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கரும் இலங்கைக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சுதந்திரம் அடைந்து எழுபத்தேழு வருடங்களில் இலங்கை மாபெரும் பயணத்தை முன்னெடுத்துள்ளதாக சீனா தனது வாழ்த்துச் செய்தியில் கூறியுள்ளது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு இலங்கை மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ இரு நாட்டு மக்களுக்கும் இடையிலான உறவுகள் தொடர்ந்து வலுவாகவும் பரஸ்பர புரிதலின் அடிப்படையிலும் இருக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கும் எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வாழ்த்து கூறியுள்ளார். இதேவேளை Australia, Canada, Denmark, France, Kazakhstan, மாலித்தீவுகள், பாகிஸ்தான், கட்டார், துருக்கி உள்ளிட்ட நாடுகளும் இலங்கையின் எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வாழ்த்து தெரிவித்துள்ளன. ஐரோப்பிய சங்கமும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இலங்கைக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளது.